அனைவருக்கும் வணக்கம். நகுலன் என்கிற ஒரு கவிஞன் ஒரு கவிதையிலே இருப்பதற்கென்றுதான் வருகிறோம், ஆனால் இல்லாமல் போகிறோம் என்று எழுதுவார். இன்னொரு ஆங்கில கவிஞன் life is not a journey from birth to death, it is a journey from I to we என்று எழுதுவார். பிறப்பிலிருந்து இறப்புக்கு போவதல்ல வாழ்க்கை, நான் என்பதிலிருந்து நாம் என்றாக மாறுவதுதான் வாழ்க்கை. அன்பு நண்பர் சம்பத்குமார் அவர்கள் நான் என்கிற சம்பத்குமாரிலிருந்து இன்றைக்கு நாம் என்றாக மாறி எல்லாருடைய மனங்களிலும் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. சம்பத்குமார் அவர்கள் இல்லாத அமைப்புகள் இல்லை. இலக்கிய உலகத்திற்கு அது ஒரு இழப்பு, வர்த்தகர் கழகத்திற்கு இழப்பு. புதுக்கோட்டையில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அறிவிக்கிற அன்று அவர் வரவில்லையே என்று நாங்கள் கேட்டோம். ஏன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்க வழக்கமாக வந்து விடுகிற சம்பத்குமார் ஏன் வரலேன்னு கருணாகரன் போன்றவர்களிடம் கேட்கிற போதுதான் தெரிந்தது, அடுத்த நாள் அவருக்கு மாலை அணிவிக்கிற துயரச் சூழல் நேர்ந்த ஒரு துயரம். வள்ளுவன் தான் சொல்லுவான், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று. அப்படி தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கிற சம்பத்குமார் அவர்கள் இலக்கியத்திலே அவர் அளவுக்கு ஆழமாக படித்தவர்களை நான் பார்த்தறியேன். அவர் எதுவும் எழுதியதில்லை. அவர் எழுதியிருந்தால் ஒரு 50 புத்தகங்களுக்கு எழுதியிருக்கக்கூடும். அப்படி எழுதுகிற இந்த 50 புத்தகங்களும் இதுவரை வெளிவராத கோணத்தில் எழுதியதாக அது இருக்கும். எல்லா இலக்கியங்களையும் அப்படித்தான் பார்ப்பார். எதையும் பார்த்து எந்த மேடையிலும் பேச மாட்டார், எந்த குறிப்பும் வைத்து கொள்ள மாட்டார். அவர் மேடையிலே பேசுகிற போது யாரும் குறுக்கே பேசக்கூடாது, இப்படி பக்கத்திலே வரக்கூடாது. அல்லது யாராவது வந்து மேடையிலே ஒரு சீட்டு கொடுத்தால் நீங்கள் கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்குங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நன்றி வணக்கம் அப்படின்ட்டு போயிடுவார். அல்லது அதற்கு மேலே வந்து சீட்டு கொடுத்தாங்கன்னா என்னை பேசத்தானே கூப்பிட்ட, நான் பேசுகிறேன்ல, அப்புறம் ஏன் சீட்டு கொடுக்குற என்று கேட்பார். அவருடைய அறச்சீற்றத்தை பலரும் அறிவோம். நேர்மையாக இருக்கிற எல்லாருக்கும் அந்த அறச்சீற்றம் இருக்கும் என்பதற்கான ஒரு உதாரணம் அவர். எல்லா அமைச்சர்களையும் அவர் அறிவார், எல்லா அதிகாரிகளையும் அவர் அறிவார், எல்லாரையும் அறிந்திருக்கிற சம்பத்குமார் மேனாள் அமைச்சர்களை, இன்னாள் அமைச்சர்களை.
தினமணி ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். மேனாள் அமைச்சர்களை, இந்நாள் அமைச்சர்களை, அதிகாரிகளை எல்லாம் அறிந்திருக்கிற சம்பத்குமார் அவர்களிடத்திலே தனக்கென்று ஒன்றை கூட கேட்டதில்லை என்பதுதான் இங்கு இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற உண்மை. மக்களுக்காக கேட்பார், இங்க இருக்கிற மாவட்டத்திற்காக கேட்பார். ஒரு விடுமுறை வேண்டுமென்றால் கூட இன்னைக்கு யாராவது பிள்ளைகள் என்கிட்ட சம்பத்குமார் அங்கிள்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட பேச சொல்லுங்க என்று சொல்லுவார். காரணம், ஒரு விடுமுறை விடுவதற்கு காலதாமதமாக விட்டால் கூட கோவப்படுவார். இது யாருக்கென்று கேட்டால் தனக்கென்று அவர் எதையும் கேட்டதில்லை. நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். என்னுடைய நண்பர்கள் இங்கே எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவரிடத்தில் மிக அதிகமான உரையாடல்களை நிகழ்த்திய மிகச் சிலரில் நானும் ஒருவன். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் இங்கே இருக்காதுங்க, எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம். இரவுகளில், பகலில், காலையில், பிறகு வீட்டுக்கு போனதற்கப்புறம் தொலைபேசியில், இப்படி பல உரையாடல்களை நிகழ்த்தி இருக்கிற அந்த சம்பத்குமார் அவர்களை என் நினைவுகளால் இன்றைக்கு ஒரு பொன்னாடை அணிவித்து போர்த்த வேண்டிய ஒரு சூழலிலே நான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட சம்பத்குமார் அவர்களுடைய அந்த படத்தை எப்போது பார்த்தாலும், அவர் நினைவை எப்போது கேட்டாலும் மனம் சுருக்கென்று தைக்கிறது, மனம் கனத்து போகிறது. அவருடைய இழப்பை தாங்க முடியாமல் இருக்கிறது. இன்னும் ஒரு 10 வருடங்களுக்கு வாழ்ந்திருக்க வேண்டியவரை நாம் இழந்து விட்டோமே என்கிற ஒரு துயரத்தில் இருக்கிறோம். எனவே உங்கள் துயரத்தில், இல்லத்தினர் துயரத்தில் நானும் பங்கு கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.